என்னைய நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஆளே காணும். எங்கே போனீங்க குமார்? நீங்கள் நியூ மெம்பர் தான் நான் நினைக்கிறேன். ஒரு ஒரு வந்திருக்கீங்க, பார்த்தா மாதிரி தான் இருக்குது. நீங்கள் ஏதோ ஒரு என்னோட வீடியோஸ்க்கு கமெண்ட் போட்டிருக்கீங்களான்னு தெரியல, பார்த்தா மாதிரி இருக்கு. த்ரீ மெம்பர்ஸ் இருக்கீங்க, யாருப்பா அது? அம்மா நீங்கள் சாப்பிட்டீர்களா? என்னை பற்றி இன்னும் ஞாபகம் இருக்கிறது உங்களுக்கு. இறைவன் உங்களுக்கு துணை. ஓ அப்படியா சார், நன்றி நன்றி. ஓகே ஓகே, கரெக்டா அப்போ நான் சொன்னது சரி சரி. நல்ல ஒரு நீங்கள் எப்படி சொல்கிறது, அதெல்லாம் எப்படி மறக்க முடியும் நெப்போலியன் சார்? நான் இன்னொரு முறை படிக்கிறேன் தெளிவாக. நெப்போலியன் சார், அம்மா நீங்கள் சாப்பிட்டீர்களா? என்னை பற்றி இன்னும் ஞாபகம் இருக்கிறது இருக்கிறது உங்களுக்கு. இறைவன் உங்களுக்கு துணை இருப்பார். நன்றி. எங்கே துணை இருக்கிறார்ப்பா இறைவன்? எங்க நமக்கெல்லாம் எங்கே துணை இருக்கிறார்? ஓ கஷ்டப்பாடு அப்படின்ற மாதிரி தான் விட்டுட்டு தவிக்க விடுறாரு. என்ன பண்ணுறது? உங்களை மாதிரி ஆளுங்கிட்ட கொஞ்சம் பேசும்போது தான் கொஞ்சம் மனசே லேசாக இருக்கும். ரொம்ப நன்றி நெப்போலியன் சார். அப்போ கரெக்டு தானா? சரி, ஓகே ஓகே. ஒர்க்கு கூட சொன்னீங்க. ஏஸ், எனக்கு கொஞ்சம் ஞாபகம் இருக்குது, இன்னும் கொஞ்சம் ஞாபகம் இல்லை. அதுவுமே இன்னும் எந்த இன்னும் ஒரு நபர் இருக்கீங்க, யார் அது? நெப்போலியன் சார் எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ப்ளீஸ். பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வீடியோஸ்லாம் பாருங்கள், ஓகேவா? உங்கள் ஃப்ரீ டைமில் பாருங்கள், உங்கள் ஒர்க் டைமில் பார்க்கணுன்னு அவசியம் இல்லை. உங்கள் ஃப்ரீ டைமில் வீடியோஸ்லாம் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். ஓகேவா? இந்த தங்கையோட வேண்டுகோளை ஏற்றுக்கோங்க. ஏற்றுக்கணும் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஓகேவா? நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கலாம், பட் எனக்கு வந்து என்னோடய வீடியோஸ் கமெண்ட் போடும் போது தான் வந்து இன்னார் வந்து ஃபாலோ பண்ணுறாங்கன்னு அப்படின்றது எனக்கு தெரியும். மற்றபடி நிறைய பேர் லைக் போடுறீங்க, போட்டு போயிடுவீங்க தான் நினைக்கிறேன். பட் எனக்கு கமெண்ட் போடுறவங்க மட்டும் தான் எனக்கு தெரியுது. மணி ஏழரை ஆயிடுச்சோ? ஏழு முக்காப்பா? எட்டாக போதா? டைம் போகிறது தெரிய மாட்டேங்குது.
நானும் சொல்லி அதனால நைன்டி போச்சு முடியல.
என்னது?
ஏ
ஏ சோப்பியா இங்க வாயேன்.
என்னது என்னம்மா
இதை எடு, இந்த துணி எடு. வெளிச்சமே கம்மியாக இருக்க மாதிரி இருக்குது.
படிங்களா ஆக்ஷனா செஞ்சு நான் படிங்க.
மெசேஜ் போடுறீங்களா? எனக்கு தெரியவே இல்லையேப்பா. யாராவது மெசேஜ் போடுறாங்கன்னு தெரியல. சாரி, இந்த மெசேஜ் எனக்கு காமிக்கவே இல்லை. எடு அந்த துணியை வரலாம். சப்ஸ்கிரைப் உங்களை பார்க்கும் அன்றே சப்ஸ்கிரைப் செய்து விட்டேன் நான். எருமா மாடை எப்படி போட்டு போகிறப்பா? விளையாட நேரம் மாட்டேங்குது.
சொல்ல ஆமா.
சப்ஸ்கிரைப் உங்களை பார்த்த அன்றே சப்ஸ்கிரைப் செய்து விட்டேன்.
ஏய், ஒன்றரை மணி நேரம் ஆயிடுச்சா?
சப்ஸ்கிரைப் செய்து விட்டேன். ஆனால் எனக்கு நோட்டிஃபிகேஷன் வரவில்லை. அப்படியா சொல்கிறீங்க? சரி, ஓகே. நீங்கள் இப்போ பார்க்குறீங்களே, என்னோடய சோஃபியா சேனலை வந்து என்னோடய ஐடியை வந்து டச் பண்ணுங்கள், வீடியோஸ்லாம் வரும். நீங்கள் ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் தன்னால் வந்துடும். ஓகேவா? கோகுல் ஹாய், வாங்க வாங்க, welcome Google. நீவா வரவங்க வந்து நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் போடுங்க, வீடியோஸ்லாம் போய் பாருங்கள். ஹாய் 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 கோகுல், வாங்க ஹாய் வாங்க hi, welcome to Sophia channel. Gokul வாங்க, சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கீங்களா?
இந்த பசங்களோட டிசிப்ளின்
பேட் கமெண்ட்லாம் கண்டிப்பாக தயவு செஞ்சு போடாதீங்கப்பா. யாராக இருந்தாலுமே நீங்கள் லைக்கே எனக்கு போடலனா கூட பரவாயில்ல, தயவு செஞ்சு பேட் கமெண்ட் யாருமே போடாதீங்க. நீங்கள் பேட் கமெண்ட் போடுற அளவுக்கு என்னோடய சேனலும் இல்லை, நானும் லைவ் அந்த அளவுக்கு போடலை. ஓகேவா?
எனக்கு பிடிக்கவே முடியாது. ஆறு வருஷம் இன்னும்
நல்லா இருக்கேன் கூகுள், நல்லா இருக்கேன் தங்கம். எஸ் வாங்க. ஐயோ சோஃபியா என்ன ஐயா, நீங்கள் ரொம்ப அழகாக இருக்கீங்க. Okay, thank you.
ஆறு வருஷம்
கூகுளா? இது நான் கூகுள் வச்சுருக்கீங்க, இது ஒரு ஐடி. ஐயோ குரோமி, என்ன குரோமி புரியலையே.
கம்மி பண்ணனா இன்னும் அஞ்சு வருஷம்.
உங்களுக்கு இருக்கிற நாலேஜ் அந்த அளவுக்குலாம் இல்லைப்பா. ஏதோ ஒன்று போட்டுட்ருக்கோம்ப்பா நாங்கள் வீடியோஸு.
மூணு வருஷம்.
<laughs> என்ன சொல்கிறீங்க? ஏ தெளிவாக சொல்லுங்கப்பா.